உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஒரு பாவமும் அறியாத, ஒரு தவறும் செய்யாத, எந்த குற்றமும் செய்யாத தொண்டர்களுக்கென்றே வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவனை அவமானப்படுத்தியவர்கள், அசிங்கப்படுத்தியவர்கள், கேவலப்படுத்தியவர்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் நிற்கிற போது என்ன நிலைமை என்பதைத்தான் ஏறத்தாழ 8-9 தேர்தல்களிலே 8 தோல்வி எடப்பாடி என்று நீங்கள் எல்லாம் சொல்லுகிற அளவிற்கு மாபெரும் தோல்வியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்றால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி அணு அணுவாக அறிந்தவருக்கு ஒரு அநீதி ஏற்பட்டிருக்கிறது. அவர் நடத்தி வந்த வியாபாரத்திலே காலையிலே அவர் போய் கடையிலே உட்கார்ந்திருந்தால் எம்ஜிஆர் பாட்டு கேட்கும் என்று ஊரில் இருக்கின்றவர்கள் சொல்லுவார்கள். தம்பி பன்னீர்செல்வம் வந்துவிட்டார் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அண்ணன் பன்னீர் வந்துவிட்டார் என்று இளைஞர்கள் சொல்லுவார்கள். ஏனென்றால் எம்ஜிஆர் பாட்டு கேட்க. அப்படி இந்த இயக்கத்திலே வளர்ந்தவர் தான் அண்ணன் OPS. இயக்கம் தோன்றிய காலத்திற்கு முன்பாகவே புரட்சித் தலைவர் பாடல்களை முணுமுணுத்து பாடி மக்களை சேர்க்கிற அந்த பணியிலே உடனிருந்து தோளோடு தோள் கொடுத்து உழைத்தவர் தான் அண்ணன் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர்.